ஓம் நமசிவாய வாழ்க. ஹர் ஹர் மகாதேவ். சூரியன் உதிக்கும் ஆனந்தமான காட்சிகள். அற்புதமான அழகான காலை நேரம் 5:35. எல்லையில்லாமல் பரவியிருக்கும் புனிதமான இமயமலையில் இருந்து சூரியன் அற்புதமாக எழுந்து வருகிறது பாருங்கள். இது மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் அனைவரும் அடைக்கலமான ஹரித்வார் நகரம். ரம்மியமான சிறு சப்தத்துடன் ஆர்ப்பரித்து ஆடி வரும் கங்கா தேவி. யாத்ரிகர்கள் கங்கை நதியில் நீராட வந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் குளிக்க தொடங்கி விடுவார்கள். எண்ணற்ற பக்தர்கள் பல படித்துறைகளில் இறங்கி தங்களது பாவத்தை போக்க கங்கையில் நீராடி கங்கா தேவியை வணங்கும் ரம்மியமான நகரம் ஹரித்வார். குளித்தவுடன் சிவபெருமானை வணங்கி வழிபட்ட பின்னரே கங்கை கரையில் இருந்து எழுந்து வருவார்கள். எங்கு பார்த்தாலும் ஹர் ஹர் மகாதேவ் என்ற சப்தம் கங்கை நதியின் கரையில் கேட்க முடியும். யமுனோத்ரி, கங்கோத்ரி, ரிஷிகேஷ், தேவபிரயாக், ருத்ரபிரயாக், கேதார்நாத், பத்ரிநாத் ஆகியவற்றிற்கு செல்லும் முன் அனைவரும் சங்கமிக்கும் ஸ்தலம் ஹரித்வார். இந்த அற்புதமான ஹரித்வார் நகரில் கங்கையில் நீராடிய பின்னரே பல இடங்களுக்கும் பயணம் செய்வர். உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ஒரு சிறப்புமிக்க ஸ்தலம் இது. அனைவரும் வாருங்கள். இமயமலையில் சிவன் இருக்கும் இடங்களை காணுங்கள். திருச்சிற்றம்பலம். K. Mahalingam Iyer, Arakandanallur. Har Har Mahadev, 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 Har Har Mahadev.
पुष्टिवर्धनं उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात् सर्वे सर्वोषेमकण्ठं हरे।